ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி மட்டன் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் குருமா தாங்க செய்ய போகிறோம். இந்த குருமா பார்த்திங்கன்னா நெய் சாதம் பரோட்டா கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீடியோக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ளீஸ் தட்டி விட்டுக்கோங்க. வாங்க இப்போ குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் மட்டன் எடுத்திருக்கேன். இது தனி கறியாக எடுக்காமல் கொஞ்சம் எலும்பு கொழுப்பெல்லாம் கலந்து தான் வாங்கியிருக்கேன். அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டாக வரும். இப்போ மட்டன் நம்ம அப்படியே தாளித்து விட்டோம்னா வேகிறதுக்கு லேட்டாகும். அதனால் குக்கரில் கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். அரை முடி அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சைஸாக பல்லாரி வெங்காயம், மூணு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் கூட ஒரு அஞ்சு ஆறு பல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்துக்கும் போது குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், திக்காகவும் இருக்கும். இப்போ கறி நல்லா பஞ்சாக வெந்துடுச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளித்து விட்டுறலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் காஞ்ச உடனே ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். ஏற்கனவே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம் கறி வேகும்போது. இப்போ குழம்பு தேங்காய்லாம் ஊற்றுறதுனால கண்டிப்பாக ரெண்டு டீஸ்பூன் வேணும். தேங்காய் ஊற்றுறோம், முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றுறோம் இல்லையா, உருளைக்கிழங்கு போட போகிறோம். நல்லா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்கிட்டு கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. தக்காளி நல்லா கொஞ்சம் கரைஞ்சி வரட்டும். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற மட்டனை அப்படியே இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். தோல் சீவிட்டு அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வேகலாம் வைக்கலை. இப்போ அதையும் இது கூட சேர்த்துருங்க. இந்த மட்டன் மசாலா இந்த உருளைக்கிழங்குலாம் ஒன்றா சேர்ந்து வேகும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை உருளைக்கிழங்கா போடுங்க, அப்போ தான் அந்த கறி வாடையோடு சேர்ந்து வெந்து வரும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துடலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம குழம்புக்கு போடுவோம் இல்லையா மல்லி ஜீரகத்தூள், அதை ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குழம்பு கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மசாலா பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிட்டோம். இப்போ கறி மசாலாலாம் ஒன்று பரண்டு வந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடுங்க. ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பை சிம்மில் வச்சு மூடி விட்டுறலாம். இந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்து வரட்டும்.
இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மசாலா உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம்ல தேங்காய் முந்திரி பருப்பு, அந்த பேஸ்ட்டே இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. குழம்பு கொஞ்சம் திக்காக வச்சிங்கன்னா தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்ருங்க. அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. அப்போ தான் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து திக்காக வரும். நல்லா கிரேவி முந்திரி பருப்பு தேங்காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா ஓரங்களெல்லாம் நல்லா ஒட்டி திக்கான கிரேவியாக வரும். நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்து இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு. இப்போ நம்ம இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு கறி எல்லாமே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். கறி உடையவும் கிடையாது. நம்ம ஒரு மூணு விசில் தான் வச்சு இறக்கணும். ஆனால் நல்லா வெந்திருக்கணும், உடையக்கூடாது. இப்போ இதில் மல்லித்தழை தூவி ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான கம கமன்னு உருளைக்கிழங்கு மட்டன் குருமா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. டேஸ்ட்டான முறையில் மட்டன் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டிங்க. இந்த குருமாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் நெய்ச்சோறு தான் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி மட்டன் சிக்கனில் குருமா செஞ்சோன்னா கண்டிப்பாக எங்கள் வீட்டில் நெய்ச்சோறு தான் இருக்கும். நைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இதே குழம்பு வச்சு சப்பாத்தி பரோட்டான்னு ஏதாவது ஒன்று பண்ணிவிடுவோம். எங்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடுனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குருமா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.